Hi was Amarnath Capital Mart. So இன்றைக்கி சூப்பராக Expiry Day. Nifty வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு பாயிண்ட் ஹை அண்ட் லோக்கு நல்ல ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பட் என்னதான் வந்து Nifty கொஞ்சம் மைனஸில் முடிஞ்சிருந்தால் கூட வந்து ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்த்தா பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்ட்ரென்த் வந்து கெயின் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ Nifty வந்து இன்றைக்கி கொஞ்சம் மைனஸில் போனால் கூட இரநூத்தி முப்பத்தி நாலு பாயிண்ட் மேலே ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு மைனஸில் முடிஞ்சால் கூட இதோடைய அப்சைட் மூவ் ஏதாவது சேஞ்ச் இருக்குன்னாக்கா எனக்கு பொறுத்த வரைக்கும் கிடையாது. அது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்றைக்கி ஒரு நாலு stock Samman Capital, Rail Vikas Nigam, Indus Tower and Tube Investment, இந்த நாலு ஸ்டாக் வந்து நம்ம ஒரு டீட்டெயிலாக வந்து ஒரு அனாலிசிஸ் வந்து எப்படி இருந்ததுன்றது பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் பேசுகிறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ட்ரேடிங் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு வந்துட்டாலே வந்து நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். சின்ன ரெக்வஸ்ட், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு கொடுக்குற ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி Nifty வந்துட்டு நல்ல ஹை அண்ட் லோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொன்று பாயிண்ட். ஸோ டவுன் தென் வந்து எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் வந்து மைனஸில் முடிஞ்சிருந்தது. லார்ஜ் கேப் வந்து மார்ஜினலி மைனஸ். ஸோ இது வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. காரணம் என்னன்னாக்கா இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி டே. ஸோ எக்ஸ்பைரி டேல ஒரு கூத்து அடிப்பாங்க, அந்த கூத்து தான் இன்றைக்கி நடந்திருக்கே தவிர மற்றபடி வந்து நேற்று ஒரு பாசிட்டிவிட்டி இன்றைக்கி மங்கி போயிடுச்சுனாக்கா கிடையாது. காரணம் இன்னொன்று வந்துட்டு மிட் கேப் வந்து ஒரு மார்ஜினல் பாசிட்டிவ் தான். இது ஏன் மார்ஜினல் பாசிட்டிவ் அப்படின்னாக்கா இதுலேயே வந்து எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டில் வந்து இது ஒரு marginal positive and small and micro cap வந்து ஒரு டீசெண்டாக வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ அதனால தான் வந்து என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து மார்க்கெட் வந்து அந்த அப்சைடு மூவ் வந்து டைலூட் ஆகலை, அந்த மொமெண்டம் வந்து கொஞ்சம் கெயின் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்சைட் அப்படின்ன உடனே ரொம்ப கனவெல்லாம் காண வேண்டாம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். ஸோ Nifty வந்து அதுக்கு மேலே இப்போதைக்கு தாண்டதுக்கு வாய்ப்பு கிடையாது. மேபி அந்த ஸ்டேஜ் வரும்போது அதோட மொமெண்டம் பார்த்துட்டு அடுத்த நம்ம டார்கெட் எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி இந்தியா விக்ஸ் வந்து ஒன் பர்சன்டேஜ் வந்து கெயின் ஆகிருக்கு. ஸோ இது கொஞ்சம் நெருடலாக இருந்தால் கூட வந்துட்டு ஓவராலாக அதை ஒரி பண்ணிக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது, பார்க்கலாம். தென் வந்து Bank Nifty வந்துட்டு இன்றைக்கி minus forty one three forty one points. So அது வந்து எதிர்பார்த்தது தான். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம், தவளை கா வந்து காலை இழுக்கிற மாதிரி தான், ஒரு தவளை மேலே ஏறி இன்னொரு தவளை காலை இழுக்குன்ற மாதிரி. முதல்ல வந்து Bank Nifty நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது, ஐடிஐ வந்து காலை வாரிட்டு இருந்தது. இப்போ டேர்ன் மாற்றிட்டாங்க, நீ வந்து எனக்கு காலை வாரி நான் ஏறுன்னு சொல்லிட்டு ஐடி ஏறிட்டு இருக்குது, Bank Nifty கீழே இறங்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் Nifty வந்து ஒரு கட்டுக்கோப்பாக அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்துல இது ரெண்டு சேர்ந்து வச்சுட்டு இருக்குது. அந்த கூத்து தான் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. மற்றபடி வந்து Nifty ஐட்டுடைய அப்சைட் மூமெண்ட்டும் அதுவும் வந்து இந்த இது லாஸ் ஆகலை. தென் வந்து செக்டோரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எஃப்எம்சிஜி வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்து ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஈவன் வந்து எனர்ஜி கூட ஒன் பர்சன்டேஜ் சொல்லலாம், media one percentage. Then down சைடில் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா Bank Nifty point six three percentage வந்து டவுன் சைடில் இருந்தது. ஒரு நாலு I T, pharma, auto and health care and bank மட்டும் ஒரு நெகட்டிவாக இருந்தது. மற்றபடி எல்லாமே வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற கணக்கில் இருந்தது. தென் வந்துட்டு இன்னைக்கு இந்த Nifty வந்து ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து யார் கான்ட்ரிபியூட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் வந்து ஒரு positive contribution, N T P C six points. So down சைடில் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் மட்டுமே thirty one points. Then H D F C bank வந்து nineteen point eight five twenty பாயிண்ட்ஸ்னு சொல் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே வந்துட்டு சேர்ந்து வந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸு. ஸோ இது மொத்த கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டுமே சேர்ந்து காலவாரி இருக்குது. நம்ம ஆல்ரெடி Bank Nifty பார்த்தோம், த்ரீ ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல போயிருக்குது. ஸோ இதுதான் வந்து சோஃபார் சினாரியோ. தென் வந்து ஓவரால் டைரக்ஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் வந்து twenty four thousand five hundred ஒரு சப்போர்ட், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இமீடியட் டார்கெட் அது. ஸோ இப்போ எகைன் பார்த்தீங்கன்னா அது அந்த கன்சால்டேஷன் ஜோனுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன தான் வந்து ஒரு ஹை வந்துட்டு twenty four thousand seven fifty six வரை போயிருந்தது. போயிட்டு வந்து நல்லா வந்து அங்கேருந்து ஒரு டவுன் பார்த்தீங்கன்னாக்கா twenty four thousand five twenty two வந்து வந்துட்டு எகைன் க்ளோசிங்கில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டியில் வந்து இப்போது முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோனுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, ஒரி பண்ணிக்க தேவையில்லை, பெரிய ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. ஸோ Bank Nifty பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நேற்று என்ன ஒரு பாசிட்டிவ் கொடுத்தா கூட இந்த இதை வச்சு நம்ம வந்து இதோட டைரக்ஷன் மாறிச்சுன்னு எடுக்க முடியாது, எகைன் இதை டவுன் சைடு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இன்றைக்கி வந்து முந்நூற்றி நாற்பத்தோரு பாயிண்ட் வந்து minus, again it moving towards fifty two thousand. So அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அந்த பாசிட்டிவிட்டிக்கான சைனும் இல்லை இதில். அதே மாதிரி ஐடி பார்க்கும்போது எகைன் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சிப் நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டுருக்கு. ஸோ அதோடைய immediate support thirty five thousand, target வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட். ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டோஜி கேண்டில் மாதிரி இன்னைக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது கொஞ்சம் இன்டெசிசிவாக தோணா கூட வந்து ஓவரால் வந்து மூவ்மெண்ட் வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட்டாக இருக்கிறதுனால இது நம்ம சப்சிக்வெண்ட் செஷனை வந்து எகைன் நல்லா மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி mid and small four hundred நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ் இது. Mid cap one fifty, small cap two fifty, அந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் சிங்கிள் இண்டெக்ஸ் இது. ஸோ இது கொஞ்சம் ரிலையபிள் இண்டெக்ஸ்னு கூட. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எண்டிங்கில் nineteen thousand six nought eight முடிஞ்சிருக்கு. இதோட immediate support nineteen thousand five hundred. So ஒரு நூறு பாயிண்ட் மேலே தான் இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டோஜி கேண்டில் மாதிரி தான் இருக்குது. நம்ம ஐடி Nifty ஐடி வந்தது இல்லையா, அதே மாதிரி. ஸோ எகைன் வந்து இது நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஸோ இமீடியட் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து ஒரு இமீடியட் டார்கெட்டாக இருக்கும். அடுத்த டார்கெட் வந்து ஆல் டைம் ஹைவாக தான் இருக்கும். ஸோ Nifty வந்து ஆல் டைம் ஹை போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஆனால் இது ஆல் டைம் ஹை போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ Nifty வந்து ஒரு twenty five thousand twenty five thousand five hundred வரும்போது வந்து இது ஈஸியாக டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து கிராஸ் பண்ணியிருக்கும். இன்ஃபேக்ட் வந்து ஆல் டைம் ஹை கிட்ட வந்து வரதோட வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத.
தென் நம்முடைய யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நேற்று வந்து லேபர் டே வந்து ஹாலிடே அவங்களுக்கு. ஸோ மார்க்கெட் கிடையாது. ஸோ லாஸ்ட் ஃப்ரைடே என்ன ஸ்டேட்டஸோ அது அப்படியே தான் இருக்குது. அதனால் இது அகைன் ஒன்ஸ் அகைன் நம்ம அதை பார்க்க தேவையில்லை. நேற்று வீடியோவில் அதை நம்ம தெளிவாகவே நம்ம பார்த்தாச்சு. அது பார்க்காதவங்க அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யூஎஸ் மார்க்கெட்டுடைய நேற்றுடைய ஸ்டேட்டஸ் என்னன்றது தெரிஞ்சிடும். ஸோ அப்படி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் இருக்குது, நாளைக்கு அதோடைய அப்டேட் நம்ம பார்க்கலாம். தென் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய எஃப் அண்ட் ஓவில் டாப் கெய்னர்ஸில் ஒரு ரெண்டு ஸ்டாக்கும் லூசஸில் ஒரு ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம். அந்த வகையில் வந்து கெய்னர்ஸில் வந்துட்டு சமன் கேபிட்டலும் ஆர்விஎன்எல் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்துட்டு Tube India and Indus Towers, இந்த நாலு ஸ்டாக் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சமன் கேப் பார்த்துடலாம். ஸோ இது வந்து முதல்ல இது ஆக்சுவலாக இந்தியா புல்ஸ் தான், இது வந்து இந்தியா புல் ஃபினான்ஸ் தான் அது பேர் மாற்றி இருந்தது. இது வந்து ஒரு financial sector company. So already பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் சைட் சேனலில் தான் இது ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. இப்போ ரீசெண்ட் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஒரு சைட்வேஸில் இருந்தது. இதோடைய சேனலுடைய டார்கெட் வந்து இப்போ ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் பிரேக் அவுட் ஆகலை. ஸோ மேபி சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒருவேளை பிரேக் அவுட் ஆகலை அப்படின்னாக்கா அதோட இமீடியட் டார்கெட் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒன் டுவெண்ட்டி வர திருப்பவும் அது ரிவர்ஸ் ரிவர்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இதை வந்து ஓவராலாக ஷார்ட்டுடைய சினாரியோ பார்க்கும்போது இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து இது என்ன வருதா அப்படின்றது. இன்றைக்கி மட்டும் லெவன் பாயிண்ட் லெவன் பர்சன்டேஜ் வந்து இது வந்து அப் ஆயிருக்கு. ஃபோர்டீன் ருபீஸ் வந்து அப் ஆயிருக்கு இந்த ஸ்டாக். தென் அடுத்தது ஆர்விஎன்எல். இது வந்து ரயில்வே இன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகிருக்கிறது, ஒரு பிஎஸ்யூ அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து ஒரு டவுன் சைட் சேனலில் வந்தது. ஒரு ரெண்டே லெக்கில் வந்துட்டு சேனலுடைய சப்போர்ட்லேருந்து சேனலுடைய டார்கெட்டுக்கு டச் பண்ணிருச்சு. ஸோ அது வந்து இப்போ இமீடியட் டார்கெட் வந்துட்டு த்ரீ ஃபார்ட்டியாக இருந்தது, அதை டச் பண்ணியிருக்கு இன்றைக்கி. அது இன்னும் பிரேக் பண்ணல. ஸோ இது பிரேக் பண்ணி மேலே ஒரு டெசைசிவ் கேண்டில் வந்தது அப்படின்னாக்கா ஒரு அப்சைட் மூவ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது இதில். தென் இன்றைக்கி வந்துட்டு டவுன் சைடில் கே லூசர் சைடில் வந்து இண்டஸ் டவர் பார்க்கலாம். ஸோ இண்டஸ் டவர் வந்துட்டு ஒரு வயர்லெஸ் கம்யூனிகேஷன் டவர்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மெயின்டைன் பண்ணுறது அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து two point nine three percentage வந்து டவுன் சைடில் இருந்தது. ஸோ அதோடைய வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் சைடில் தான் இருக்குது. மேபி இந்த இடத்துல இப்போ இருக்கிற ப்ரைஸில் வந்துட்டு இது ரிவர்ஸ் ஆச்சுனாக்கா ஒரு டபுள்யூ பேட்டர்ன் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு இது நிறைய சான்சஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விழுந்துட்டு இப்படி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இது ஆகலை அப்படின்னாக்கா down side target three twenty வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ டுவெண்ட்டி வரைக்கும் கூட வந்துட்டு நம்ம ஹோப் பண்ணலாம். ஒரு டபிள்யூ பேட்டர்ன் அங்கேருந்து ஒரு ஃபார்ம் ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அது பிரேக் ஆச்சுனாக்கா ஹெவி ஃபால் இன்னும் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
தென் அடுத்ததாக வந்து டியூப் இந்தியா. இது வந்து எல்லா இதோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா செக்டர்லேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்டோமோட்டிவ்ல, ரயில்வே, கன்ஸ்ட்ரக்ஷன், மைனிங், அக்ரிகல்ச்சர் அப்படின்ட்டு. ஸோ ஆல்ரெடி இந்த இந்த ஸ்டாக் வந்து நேற்று பார்த்தோம், நல்ல ஒரு பெரிய ஒரு கெய்னரிங் டாப் கெய்னர்ஸாக இருந்தது. அப்பயே நேற்றே சொல்லியிருந்தேன், இது வந்து என்னதான் இவ்வளோ கெயினாக இருந்தால் கூட இந்த சேனலை வந்து இன்னும் பிரேக் பண்ணல, சேனலுடைய ரெசிஸ்டன்ட் தான் டச் பண்ணியிருக்கு. எகெயின் வந்து சேனல் இன்சைடாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வாய் மூடி முடிக்கல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எகெயின் டவுன் சைடில் வந்திருக்கு. இன்றைக்கி two point nine three percentage வந்து டவுன் சைடு வந்திருக்கு. ஸோ எகெயின் வித்தின் the சேனலுக்குள்ளே தான் இருக்குது. மேபி இங்கேருந்து கூட வந்து நேற்று அவ்வளோ பாசிட்டிவாக வந்தது, ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்து இன்றைக்கி கீழே வந்திருக்கலாம். மேபி இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைனாக்கா டவுன் சைடு வந்துட்டு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து எகெயின் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹோப் இந்த நாலு ஸ்டாக்ஸுடைய அனாலிசிஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு முறை உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ஒரு டெசிஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எகெயின் ரிக்வஸ்ட் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you, bye.